கோடை காலத்தில் வெயில் நிறைந்த நாட்களில் முட்டை சாப்பிடலாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள பலருக்கும் வரும். சூடான வெப்பம் நம்மை சுற்றிலும் நிலவும் இந்த நேரத்தில் உணவு விஷயத்தில் நாம் மிகுந்த கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியம். பொதுவாக கோடை காலத்தில் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவது சகஜம்தான். அசைவ உணவுகள், குறிப்பாக முட்டை போன்றவற்றை சாப்பிடும்போது அவை பாதுகாப்பானதா அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழும். முட்டை ஒரு சத்தான உணவு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கோடை மாதங்களில் அதை சாப்பிடுவது பாதுகாப்பானதா அப்படிங்கிறத பற்றி நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். முட்டை அப்படிங்கிறது புரதம், vitamin B two, B five, B six, B twelve, D, E, K, folate, selenium, இரும்பு, துத்தநாகம், கோலின் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்ட ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவை அனைத்தும் உடல் வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ரொம்பவே அவசியமானது. எளிதில் கிடைக்கக்கூடிய விலை மலிவான சத்தான உணவு அப்படிங்கிறதால முட்டை பலரோட அன்றாட வாழ்வில் இடம் பிடிச்சிருக்கு. ஆனால் கோடை காலத்தில் முட்டை சாப்பிடுவது முற்றிலும் பாதுகாப்பானது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். பொதுவாக முட்டை சூடு அப்படிங்கிற கருத்து பரவலாக இருக்குது. அதாவது முட்டையை சாப்பிட்டா உடல் உஷ்ணம் அதிகமாகும் அப்படிங்கிறது சிலரோட நம்பிக்கை. இது ஓரளவு உண்மைதான் அப்படின்னாலும் முட்டை புரதம் நிறைந்த ஒரு உணவு. புரத சத்துக்களை செரிக்க நமது உடலுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படும். இந்த செரிமான செயல்முறையின் போது சற்று உடல் உஷ்ணம் அதிகரிக்கலாம். ஆனால் இது உடலில் பெரிய அளவில் வெப்பநிலையை அதிகரிக்காது. சாதாரணமாக நாம் உண்ணும் எந்த உணவும் செரிமானத்தின் போது சிறிது வெப்பத்தை வெளியிடும். அதோட கோடை காலத்தில் நீரிழப்புன்னு சொல்லக்கூடிய டீஹைட்ரேஷன் ஏற்படும் போது முட்டை போன்ற புரத உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது மேலும் தாகத்தை அதிகரிக்கலாம். அதோட முட்டைகளை எப்போதும் குளிர்சாதன பெட்டியில் வைக்கணும். கடைக்காரர்கள் பொதுவாக முட்டைகளை வெளியிலேயே வச்சிருந்தாலும் வீட்டுக்கு வந்ததும் குளிர்சாதன பெட்டிக்குள் மாற்றி விடுவது ரொம்பவே நல்லது. குளிர்சாதன பெட்டியின் வெப்பநிலை நாலு டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவாக இருப்பதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். முட்டைகளை வாங்கிய அட்டை பெட்டியிலேயே சேமிப்பது ரொம்ப சிறந்தது. இது முட்டைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதோட மற்ற உணவுகள்லேருந்து வரும் வாசனையை முட்டை உறிஞ்சுவதையும் தடுக்கும். அடுப்புக்கு பக்கத்தில் சூரிய ஒளி படும் இடங்கள்ல அல்லது பிற வெப்பமான சாதனங்களுக்கு அருகில் முட்டைகளை வைக்கக்கூடாது. முட்டைகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மஞ்சள் கரு மற்றும் வெள்ளை கரு இரண்டும் கெட்டியாகும் வரைக்கும் நல்லா சமைக்கணும். ஆஃப் பாயில் அல்லது பாதி வேக வைத்த முட்டைகளை கோடை காலத்தில் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. முட்டைகளில் சால்மோனெல்லோ அப்படிங்கிற பாக்டீரியா இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் போன்ற நோய்களை ஏற்படுத்தும். நன்கு சமைப்பதன் மூலமாக இந்த பாக்டீரியாவை அழிக்க முடியும். கோடை காலத்தில் மிதமான அளவு முட்டைகளை உட்கொள்வது நல்லது. தினமும் ரெண்டு முட்டைகள் வரைக்கும் பெரும்பாலானவங்களுக்கு பாதுகாப்பானது. ஆனால் தனிப்பட்ட உடல்நிலையை பொறுத்து இது மாறுபடலாம். முட்டை சாப்பிட்டதுக்கு அப்புறமா போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது உடல் வறட்சியை தடுக்கவும் செரிமானத்திற்கும் உதவும்.
இளநீர், மோர், பழச்சாறுகள் போன்ற நீர்ச்சத்து மிகுந்த பானங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். கோடை காலத்தில் முட்டை சாப்பிட்றது பாதுகாப்பானது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை வாங்கும்போது, சேமிக்கும்போது, சமைக்கும்போது சரியான சுகாதார வழிமுறைகளை பின்பற்றுவது ரொம்பவே அவசியம். மிதமான அளவில் நன்கு சமைக்கப்பட்ட முட்டைகளை கோடை காலத்திலையும் சாப்பிடலாம். நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளையும் பானங்களையும் சேர்த்துக்கொண்டு கோடை காலத்தில் நம் உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளை தவிர்க்கலாம். இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.